ராதே கிருஷ்ணா. வணக்கம். உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். முருகருடைய பெருமைகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி முருகரை பற்றி ஒரு சூப்பரான விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய வாரியார் சுவாமிகள் வந்து முருகனை நீ எங்கேயும் தேட வேணாம், அவர் வந்து உனக்குள்ளாரியே இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகா அப்படின்னாவே எல்லா கடவுள்களையும் வணங்கின பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்குமா. மூணா முகுந்தன், ரூணா ருத்ரன், காணா பிரம்மா அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ளாரியே வந்து எல்லா கடவுள்களும் அடக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம உடம்புக்குள்ளாரியே முருகர் இருக்கார், அதுவும் 6 இடத்துல அறுபடை வீடோடு இருக்கார் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வாரியார் சுவாமிகள் சொல்கிறாரு. அது எப்படி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? யோக சாஸ்திரம் படித்தவங்க, தியானத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாமே வந்து இந்த 6 சக்கரங்களை பற்றி தெரியும். நம்மளுக்கு அந்த சக்கரத்தை பற்றி எதுவும் தெரியாது, ஆனால் முருகர் தெரியும். ஆனால் எங்கெங்கே முருகர் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து எப்போவுமே வந்து அந்த முருகரை நினைக்க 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 அந்த சக்கரம் வந்து நம்மளுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது, உங்களுக்கு அது தோணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, நம்ம உடம்புல 6 சக்கரங்கள் இருக்குது, 6 ஆதாரங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை அப்படின்னு சொல்லி 6 சக்கரங்கள் அப்படின்னு சொல்லப்படுற 6 ஆதாரங்கள் இருக்கா. இந்த 6 ஆதாரங்களும் நம்ம உடம்புல வந்து இருக்கா. இதில் வந்து மூலாதாரம் அப்படிங்கிற சக்கரத்தில் தான் வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற முருகர் இருக்கார். இவரை நாம் நினைக்க நினைக்க அந்த மூலாதாரத்தில் இருக்கிற சக்கரம் வந்து வேலை செய்யும். அடுத்தது சுவாதிஷ்டானம் அப்படிங்கிற இடத்துல வந்து திருச்சீரலைவாய், அதாவது நம்மளுடைய திருச்செந்தூர் முருகன் இருக்காராம். திருச்செந்தூர் முருகனை நாம் நினைக்க நினைக்க நம்மளுடைய சுவாதிஷ்டானம் அப்படிங்கிற அந்த சக்கரம் வந்து வேலை செய்யும். அடுத்தது மணிப்பூரகம். மணிப்பூரகம் அப்படிங்கிறது திருவாவினன்குடியில் இருக்கிற முருகரை பற்றி நாம் நினைக்க நினைக்க அந்த சக்கரமும் வேலை செய்யும். அடுத்தது அநாகதம். அப்பா வந்து பையனுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாக்கா அது வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. ஆனால் பையன் அப்பாவுக்கு பாடம் சொல்லி கொடுத்தா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு வந்து நிறையா ஞானம் வரணும் அப்படின்னாக்கா சுவாமி மலையில் இருக்கிற முருகனை நினச்சிக்கோங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி இந்த அநாகதம் அப்படிங்கிற சக்கரத்தை நம்ம வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னாக்கா திருவேரகம் சுவாமி மலையில் இருக்கிற நம்மளுடைய முருகனை நம்ம நினச்சிக்கிட்டே இருக்க இருக்க அந்த சக்கரம் வேலை செய்யுமா. அடுத்தது விசுத்தி, குன்றுதோர் ஆடல், நம்மளுடைய திருத்தணியில் இருக்கிற முருகன். அந்த முருகனை நாம் நினச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய விசுத்தி அப்படிங்கிற சக்கரம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குமா. அந்த சக்கரம் வந்து நம்மளை எப்போவுமே வந்து அமைதியாக வச்சுருக்குமா. அடுத்தது ஆக்ஞை, பழமுதிர் சோலை. நம்மளுடைய ஒருத்தர் வந்து இல்வாழ்க்கையிலேருந்து துறவரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இல்வாழ்க்கையில் வந்து ஒரு மனிதன் ஈடுபட ஈடுபட அவங்களுடைய இன்ப துன்பம் எல்லாமே வந்து அதில் வந்து அவங்களுக்கு சலிச்சு போய் அதிலிருந்து அவங்களுக்கு ஒரு விரக்தி ஏற்பட்டு அதிலிருந்து அவங்க வந்து ஒரு முக்தி நிலைக்கு போவாங்க. அப்படி தான் பழமுதிர் சோலையில் இருக்கிற முருகர் எப்படி இருக்கார்? வள்ளி தெய்வ யானையோடு இருக்கார். இல்வாழ்க்கையில் இருந்து நீ வந்து முக்தி அடையிறதுக்கு நான் உனக்கு வழி காமிக்கிறவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி நம்மளுடைய முருகர் இருக்கார். எங்கே இருக்கார்?
ஆக்ஞை அப்படிங்கிற சக்கரத்தில் பழமுதிர்ச்சோலை முருகன் அமர்ந்திருக்காரு. இந்த 6 சக்கரங்களையுமே வந்து நம்ம இயக்கணும் அப்படின்னாக்கா இந்த அறுபடை வீடுகளில் இருக்கிற முருகனையுமே நம்ம நினச்சிக்கணும். வள்ளலார் பெருமான் வந்து கடவுள் ஜோதி ஸ்வரூபமானவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஞானிகளுக்கெல்லாமே வந்து மனக்கண்ணில் பார்த்தாவே அவங்களுக்கு இந்த கடவுளுடைய உருவங்கள்லாம் தெரியும். ஆனால் நம்மளுக்கு வந்து ஞானக்கண் இல்லாததுனால கடவுள் என்ன பண்ணுறாரு, நீ வந்து உருவமாக என்னை நினச்சி வழிபட வழிபட உனக்கு உன்னுடைய மனசுக்குள்ளார அந்த உருவம் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் கடவுள் வந்து உருவம் வந்து கொடுத்துருக்காரு. அப்படி வந்து நம்ம இந்த அறுபடை வீடுகளுக்கும் போய் நம்ம வணங்க வணங்க நம்ம உடம்புக்குள்ளார இருக்கிற அந்த 6 சக்கரங்களும் வேலை செஞ்சு நம்மளுக்கும் சீக்கிரமாக வந்து முக்தி கிடைக்கும். இந்த நம்மளுடைய தமிழ் பழக்கத்தில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, நம்மளுக்கு ஏதாவது உடம்பு முடியல அப்படின்னாக்கா அதுக்கு வந்து இந்த மந்திரத்தை இத்தனை தடவை சொல்லு அப்படின்னு ஒரு வழிமுறை வச்சுருக்காங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எவ்வளோ யோசித்து செஞ்சுருக்காங்க பாருங்களேன். நம்மளுடைய தமிழுக்கு வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. எப்படி அப்படின்னாக்கா, நம்ம வந்து இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறோம் அப்படின்னாக்கா அந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நம்ம உடம்புக்குள்ளார வந்து ஒரு அதிர்வு ஏற்படுமா. அந்த அதிர்வுகளால் வந்து நம்ம உடம்புல இருக்கிற வியாதி சரியாகுமா. அதுக்கு வந்து நம்ம எந்தெந்த எழுத்துக்களை சொன்னாக்கா அந்த அதிர்வு ஏற்படும், எந்தெந்த வியாதிக்கு எந்தெந்த மந்திரம் அப்படிங்கிறதெல்லாமே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஏற்கனவே வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி தினமும் நம்ம சொன்னோம் அப்படின்னாவே நம்ம எப்போவுமே நோய் நொடி இல்லாமல் வாழலாம். சரி, இந்த அறுபடை வீடு முருகருடைய பாடல் எதில் வரும்? நம்மளுடைய ட்ராவல் வித் சுகியில் வரும். கண்டிப்பாக முருகனை வந்து ட்ராவல் வித் சுகியில் போய் கேட்டு அனுபவிங்க, பார்த்து அனுபவிங்க. அனுபவிக்கிறீங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.